இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணது இந்து முன்னணி. சரி, பிஜேபியோ இந்து முன்னணியுடைய அழைப்பின் பேரில் தான் போகிறாங்க.
ஒரு கிளைக்கழகம்.
நடத்துனது இந்து முன்னணி. இந்து முன்னணிக்கும் பிஜேபிக்கும் என்னங்க சம்பந்தம்? பட் நீங்கள் திராவிட சித்தாந்தம்னு சொல்லிட்டு இருக்கிற அண்ணா பெரியார் வழி வந்த நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்க நீங்கள் வந்து இந்து முன்னணி நடத்துகிற விழால எப்படி கலந்துக்க முடியும்? இந்துக்களுக்கான ஒரு இயக்கம் அதுக்கு டேரிங்காக இருக்குது.
ம், ம்.
பிஜேபி கூட அரசியல் ரீதியாக நீங்கள் இந்துக்களுக்கான சித்தாந்தம் இருந்தால் கூட பிஜேபி சிறுபான்மை பிரிவு வச்சிருக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் வச்சு வச்சிருக்கிறாங்க வச்சிருக்கிறாங்க பட் நீங்கள் இது கூட தெரியாமல் நீங்கள் கலந்துக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்?
ஆமா. மைனாரிட்டி மைனாரிட்டி மோர்ச்சான்னு இருக்கு அவங்கள்ட்ட.
எடப்பாடி நிர்வாகிகள் தலைக்குள்ள நிர்வாகிகளை கலந்துக்கிறதே இல்லை, கலந்து பேசுறது இல்லை. அவர் எம்ஜிஆராகவும் ஜெயலலிதாவும் தன்னை நினச்சிக்கிட்டு அவர் எடுக்கிற முடிவு தான் அது. ஒரு பொதுச்செயலாளருங்கிறவர், ஒரு தலைவருங்கிறவர் தனக்குத்தானே முடிசூட்டிக்கிட்டு நான் தான் எல்லாமே அதிமுகன்னு சொல்றவர்
ம்.
என்னை வந்து சுத்தமாக என்னை ஒதுக்குறீங்க, என்னை பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, நான் போயிடுறேன், வேண்டாம் நான் ரிசைன் பண்ணிக்கிறேங்கிறார்.
ம், ம்.
எம்பி பதவியை ரிசைன் பண்ணிக்கிறேன், நான் வந்து இந்த கொள்கை பரப்பு செயலாளருங்கிற அந்த ஒரு பதவியை நான் ரிசைன் பண்ணிக்கிறேன்னு எடப்பாடி வந்து டேரிங்காக ஓப்பனாக பேச எடப்பாடி
ம், ம். திரு ஓபிஎஸ் அவர்களும் இந்து முன்னணியை வந்து கண்டித்து ஒரு அறிக்கை விட்டிருந்தார். தந்தை பெரியாரையும் அறிஞர் அண்ணாவையும் விமர்சனம் செய்தது வந்து
அவருக்கு வருத்தம், அவரை கூப்பிடலன்னு வருத்தமாக கூட இருக்கலாம்.
<laughs>
அந்த வருத்தம் தான் அது. அதில் வந்து கேபி ஆமாம் ஆமாம் அவரும் போய் உட்காந்துருப்பாரு.
ஓ கூப்பிட்டுருந்தா அவரும் போயிருப்பாரு. ஆமா. ம், ம், ம்.
இதே மாதிரி தான் டிடிவியும்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம்
சார், இருபத்தி நான்கு இருபத்தைந்து நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் அதிமுக தலைமையகத்தில் நடந்துச்சு. இதுல முதல் நாளும் பெரிய கான்ட்ரவர்சி ஆயிருக்கு, செகண்ட் டேவும் பெரிய கான்ட்ரவர்சி ஆயிருக்குன்னு செய்திகள் வந்துச்சு. முதல் நாள் நடந்த கான்ட்ரவர்சியை பத்தி விழாவாரியா நீங்க வந்து மக்களுக்கு, நம்ம நேயர்களுக்கு வந்து விளக்குனீங்க.
பேசிட்டோம்.
நல்ல ஒரு வரவேற்பு வந்துச்சு. இப்போ இரண்டாவது நாள்லயும் வந்து சீனியர்ஸ் எல்லாம் வந்து இபிஎஸ் வந்து கடிந்து பேசினாங்க. குறிப்பா திரு கே பி முனுசாமி அவர்கள் அப்படின்ற ஒரு தகவல் வருது. என்ன வந்து கோபப்பட்டு பேசினாங்க? இபிஎஸ் அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணாரு? என்ன நடந்துச்சு?
இல்லை, அதாவது என்னென்னா ஆக்சுவலாக மதுரையில் நடந்தது மாநாடு, முருகன் மாநாடுங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா முருகு பக்தர்கள் மாநாடு. அது ஆக்சுவலாக இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணது இந்து முன்னணி. சரி, பிஜேபியோ இந்து முன்னணியுடைய அழைப்பின் பேரில் தான் போகிறாங்க.
ஒரு கிளைக்கழகம். ம்.
நீங்கள் நடத்துனது இந்து முன்னணி. இப்போ அதுதான் திமுக அண்ணா திமுகவில் ஒரு இஷ்யூ ஆகுது. என்ன ஆகுதுன்னா, பிஜேபி ஒரு ஃபங்க்ஷன் நடத்தி நம்ம போய் கலந்துட்டா பிரச்சனை கிடையாது. இந்து முன்னணிக்கும் பிஜேபிக்கும் என்னங்க சம்பந்தம்?
நீங்கள் வந்து அழைப்பு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்கன்னு வச்சுங்களேன். சேகர் பாபு கொடுத்தாங்க, இந்து முன்னணி கொடுத்தாங்க, எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க.
ம். திருமாவளவன் குடுத்தாங்க. ம்.
இந்து அப்படின்னு அடிப்படையில் எல்லாத்துக்கும் காரணம் என்ன, முருகன் பக்தர்கள் ஏற்பாடு அப்படிங்கிற மாதிரி தான் மேட்ரு.
ம்.
இதில் இந்து முன்னணிக்கும் அதிமுகவுக்கும் என்ன? நீங்கள் சாதாரணமாக போயிருக்கலாம், ஒரு அஞ்சு முக்கிய பிரமுகர்களை அனுப்புறீங்க, முன்னாள் அமைச்சர்களை அனுப்புறீங்க. சரி, நீ இந்த என்ன அஜெண்டா சார், என்ன சார் நடத்த போறீங்கன்னு ஒரு ஏற்கனவே முன்னாள் அமைச்சர்கள் வந்து ஏன் இவ்வளோ பேசுகிற உதயகுமார் இது என்னென்ன கே இது தீர்மானம் போடுறீங்க, எங்களை எதுவும் சங்கடப்படுத்துறாங்க தலைவா அப்படின்னு கேட்டிருக்கலாமே.
ம்.
நீங்கள் போகிறாரு ரைட்டு, பவன் கல்யாண் போகிறாருன்னா அவருக்கு வந்து ஆந்திராலேருந்து ஒரு சி டெப்டி சிஎம்ங்கிறதுனால அவருக்கு ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க. அவருக்கு அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க, அவர் இங்கே பேசிட்டு போகிறதுனால எந்த ப்ராப்ளம். பட் நீங்கள் திராவிட சித்தாந்தம்னு சொல்லிட்டு இருக்கிற அண்ணா பெரியார் வழி வந்த நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்க நீங்கள் வந்து இந்து முன்னணி நடத்துகிற விழால எப்படி கலந்துக்க முடியும்? இது யாருமே அதை பார்க்கல. இது நல்லா பார்த்தீங்கன்னா முருகன் மாநாட்டில் அதிமுக கலந்துச்சு கலந்துச்சு ரைட்டு. ஏற்பாடு யாரு? இந்து முன்னணி. இந்து முன்னணிங்கிறது வந்து முழுக்க முழுக்க இந்து, ஆமா ஆர்எஸ்எஸ்ங்கிறதோட இந்துக்களுக்கான ஒரு இயக்கம், அதுக்கு டேரிங்காக இருக்குது.
ஆர்எஸ்எஸ். ம். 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 ம்.
பிஜேபி கூட அரசியல் ரீதியாக நீங்கள் இந்துக்களுக்கான சித்தாந்தம் இருந்தால் கூட பிஜேபி சிறுபான்மை பிரிவு வச்சிருக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் வச்சு வச்சிருக்கிறாங்க வச்சிருக்கிறாங்க பட் நீங்கள் இது கூட தெரியாமல் நீங்கள் கலந்துக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்?
ஆமா. மைனாரிட்டி மைனாரிட்டி மோர்ச்சான்னு இருக்கு அவங்கள்ட்ட இருக்கு. ம்.
அது சரியில்லைங்கிறது தான் அங்கே உள்ள முக்கியமான ஆட்கள்.
ம். ம்.
குறிப்பாக கேபி முனுசாமிலாம் வந்து இது இந்த விஷயத்தில் யார் முடிவெடுத்தது?
இல்ல இதெல்லாம் முன்பே கலந்தாலோசிக்கப்பட்டிருக்காதா?
அதுதாங்க மேட்ரு. நீங்கள் ஒவ்வொரு முறையும் எடப்பாடி நிர்வாகிகள் தனக்குள்ள நிர்வாகிகளை கலந்துக்கிறதே இல்லை, கலந்து பேசுறது இல்லை.
ம். ஓ!
எதான் ஒன் மேன் ஷோ. அதான் சொல்கிறேன், அவர் எம்ஜிஆராகவும் ஜெயலலிதாவும் தன்னை நினச்சிக்கிட்டு அவர் எடுக்கிற முடிவு தான் அது. முருகன் மாநாடு சொல்லியிருக்காங்கப்பா, உதயகுமார் நீனு செல்லூர் ராஜு நீங்களாம் போயிட்டு வந்துருங்கன்னு இப்படி சொல்கிறதா? அது என்ன மாநாடு?
ம்.
யார் ஆர்கனைஸ் பண்ணுறா? தீர்மானம் எதுவும் போடுறாங்களாப்பா?
ம்.
ஏற்கனவே நம்மளுக்கு வந்து மைனாரிட்டி ஓட்டு போயிடும், பிஜேபியோட நம்ம வந்து கூட்டணி வச்சதுனால நம்மளுக்கு ஒரு சங்கடமாக இருக்குது, இது போகலாமா, சரியாக இருக்குமா, கொஞ்சம் இதை என்னன்னு கொஞ்சம் விசாரிங்க, விசாரிச்சுட்டு ஒரு முடிவு எடுப்போம் அப்படின்னு ஒரு சொல்லணும்ல.
ம். ம். கூட்டணி வச்சிருக்கோம். ம். ம்.
ஒரு ஒரு பொதுச்செயலாளருங்கிறவர், ஒரு தலைவருங்கிறவர் தனக்குத்தானே பெருசாக முடிசூட்டிக்கிட்டு நான் தான் எல்லாமே அதிமுகன்னு சொல்கிறவர், நீங்கள் கட்சியுடைய நலனை கொஞ்சமாவது பார்க்கணும்ல.
ம். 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 ம்.
நீங்கள் எம்ஜிஆர் உடைய கொள்கை எப்படி நடந்துக்கிட்டாங்க, ஜெயலலிதா எப்படி இருந்தாங்க, என்ன நீங்கள் நாளைக்கு ஓட்டு கேட்க போகிறப்போ எவ்வளோ பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குன்னு கொஞ்சம் கூட கலந்துக்கலைன்னா என்னங்க அர்த்தம் இது?
ம்.
நீங்கள் கேபி முனுசாமி நல்லாவே கேட்டிருக்காரு,
ம். ம். ஓ! அவரு தான் வந்து இபிஎஸ் கடுமையா பேசியிருக்காரு.
கடுமையாக கேட்டிருக்காரு. ஆமாம், நீங்கள் வந்து எப்படிங்க அது யாருங்க முடிவு பண்ணது? இந்த அப்படிங்கிறப்ப இல்லை இல்லைண்ணே பார்த்துக்கலாண்ணே உட்காருங்கண்ணே, நடந்துருது நடந்துருச்சு, இனிமேல் கொஞ்சம் சரி பண்ணிக்கலாண்ணே அப்படிங்கிறதே சொல்கிறாரு.
ம். ம். ம், ம். ம். ம்ஹ்ம்.
அதே மாதிரி தான் வேலுமணி நடந்தது.
ம், ம்.
ஏன் மோகன் இது மோகன் பகவத் வந்தார்.
இப்போ இந்த இந்த ஏடிஎம்கேயோட சினாரியோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு ஒரு சினாரியோ நடந்துச்சு. எஸ்பி வேலுமணி ஒரு பேட்டியை கொடுத்திருந்தார். அதிமுக பிஜேபி கூட்டணி சேர்ந்தா முப்பது முப்பத்தஞ்சு ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு சொன்னாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதன் பிறகு ஒரு கருத்து சொல்லப்பட்டது, ஒன் தேர்ட் ஆஃப் பீப்புள் வந்து பிஜேபி கூட்டணி வேணுன்றாங்க, நான்குல மூன்று பகுதி பீப்புள் வந்து வேண்டான்றாங்க கூட்டணி அப்படின்ற மனப்பான்மை வந்து இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. இப்போது இந்த இந்து முன்னணி மாநாட்டுக்கு பிறகு அந்த மனப்பான்மை, இந்த தொண்டர்களுடைய மனப்பான்மை மூன்றில் ஒரு பங்கு தான் வந்து பிஜேபியோடு இருக்க விரும்புகிறார்கள். கிட்டத்தட்ட seventy five percentage of people வந்து வேண்டாம் அப்படிங்கிறத வந்து இதன் மூலியமா வெளிப்படுத்தா.
நூறு சதவீதம். நீங்கள் அதாவதுங்க, நீங்கள் பாராளுமன்ற தேர்தலுடைய மனநிலை, மக்களுடைய மனநிலை வேறு. அதில் வந்து மோடியா ராகுலா இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கும்.
ம்.
பட் இங்கே அப்படி இப்போ கிடையாது. இப்போ எப்படி இருக்கு, ஸ்டாலினா எடப்பாடியாங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வர்றப்போ நீங்கள் வந்து தேசிய நலன், நீங்கள் பொருளாதார விஷயங்கள், நிறைய விஷயங்கள்லாம் கம்பேர் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து பிஜேபி வந்து விரும்பி இருக்கலாம்.
எடப்பாடியா? ம். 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 ம், ம். ம்.
அப்போ கூட கிட்டத்தட்ட ஒன் தேர்டில் வந்து ஒரு பெரும்பான்மையான ஆட்கள் வந்து பிஜேபி கூட்டணி வச்சுருந்தா நல்லாயிருக்கும், ஏன்னா பிரதமர் மோடியாக வரணும்னு விரும்புகிறாங்கன்னு கூட நினச்சிருக்கலாம்.
ம். ம், ம்.
பட் அந்த சூழ்நிலை வேறு, இப்போ வேற இல்லை.
ம். ம், ம்.
இப்போ முழுக்க முழுக்க நீங்கள் வந்து சிறுபான்மை ஒவ்வொரு அதாவது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் சாதாரணமாக இருபதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் வாக்குகள் இருக்குது, சிறுபான்மை வாக்குகள். ஒவ்வொரு தொகுதியிலையும் இந்த பிரச்சனை இருக்குது.
ம். அவங்க வாக்குகள் பிரியாத சூழ்நிலை இருக்கு. ஒட்டுமொத்தமா போடக்கூடிய வாக்குகள்.
அதுதான் மேட்ரு. நீங்கள் அந்த விஷயத்தில் நீங்கள் போய் திருப்பி திருப்பி நீங்கள் போய் இந்து முன்னணி விழாவில் கலந்துக்கிறீங்க.
ம்.
நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ் உடைய நூற்றாண்டு விழா நடக்குது கோயம்புத்தூரில், அதில் போய் கலந்துக்கிறீங்க.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் வந்து ஆர்எஸ்எஸ் விழாவில் கலந்துக்கல, இந்த பேரூர் ஆதீனம் விழா ஒன்று இருந்தது, அந்த விழாவில் கலந்துக்கிறேன்னு யார் எஸ்பி வேலுமணி ஒரு விளக்கம் சொல்கிறாரு.
ம். ம், ம்.
ஸோ இதெல்லாம் வந்து எடுபடாதுங்க. எப்படி எடுபடும்? நூறு சதவீதம் எடுபடாது.
ம், ம், ம்.
ஏன் நேற்று அதுதான் கே பி முனுசாமியுடைய கேள்விக்கு எடப்பாடியால் பதில் சொல்ல முடியல.
ம், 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 ம்.
இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. அங்கே என்ன நடந்திருக்கு, தம்பிதுரை வந்து கடுமையாக விரக்தியாகி பேசியிருக்காரு.
ம், ம்.
எனக்கு மரியாதையே இல்லை, நான் ஒரு சீனியர், நான் அவருக்கு கிருஷ்ணகிரி தான், அவர் பர்கூர் தான் வச்சுக்கோங்க சொந்த ஊர்.
ம், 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 ம்.
கிருஷ்ணகிரியில் எனக்கு எந்த ஒரு, நான் ஒரு எம்பியாக இருக்கேன், ஏன்னா எனக்கு எந்த அழைப்புதல்ல என் பேர் போடுறதில்ல, எனக்கு வேண்டான்னு சொன்னீங்கன்னா நான் வந்து எம்பியை ரிசைன் பண்ணிவிட்டு கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கார் அவர், அது என்ன அதை வந்து ரிசைன் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சத்தம் போட்டிருக்காரு ஒரு விஷயத்துல.
ஓ! ம். ம். எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அவர் எம்பியா கடைசியா இருந்தாரு. மக்களவை துணைத் தலைவரா கூட இருந்தாரு. அதன் பிறகு அவருடைய ஏடிஎம்கேல பெருசா ரோல் எதுவும் இருந்த மாதிரி தெரியல. இந்த பிராக்சருக்கு பிறகு.
இல்லை அதுதான் என்ன சொல்றாரு, என்னை பயன்படுத்திக்கலாங்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, என்னை பயன்படுத்திக்கல, என்னை ஒதுக்குறீங்க.
ம். ம். ம்ஹ்ம். அ பெருசா பேட்டிகள் கூட குடுக்கறது இல்லையே சார் அவரு. ம்.
அதுதான் அதை நேற்று அதுதான் பேசியிருக்காரு. ஏன்னா என்னை வந்து சுத்தமாக என்னை ஒதுக்குறீங்க, என்னை பிடிக்கலன்னா சொல்லிடுங்க நான் போயிடுறேன், வேண்டாம், நான் ரிசைன் பண்ணிக்கிறேங்கிறார்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
எம்பி பதவியும் ரிசைன் பண்ணிக்கிறேன், நான் வந்து இந்த கொள்கை பரப்பு செயலாளருங்கிறத அந்த பதவியை நான் ரிசைன் பண்ணிக்கிறேன்னு எடப்பாடி வந்து டேரிங்காக ஓப்பனாக பேச, எடப்பாடி சமாதானப்படுத்தி இல்லைண்ணா இருங்க நான் பேசிக்கலாம், நான் இனிமேல் வேறு மாதிரி மாற்றிக்கிறேன், நான் சில விஷயங்களை மாற்ற சொல்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றார்.
ம், ம். ம், ம், ம். ம்ஹ்ம்.
ஸோ நீங்கள் அதிமுகவில் கட்டுப்பாடு இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து விட்டது. அது மட்டும் நல்லா தெளிவாக தெரியுது. இது என்னன்னா, ஒருவேளை எடப்பாடி கேண்டிடேட் போட்டாருன்னா அந்த கேண்டிடேட்டுக்கு ஆதரவாக எல்லாம் வேலை பார்ப்பாங்களான்னு ஒரு பெரிய கேள்விக்குறி ஆயிட்டு இருக்கு.
ம், ம், ம்.
அதுதான் நல்லா தெரியுது இப்போ.
இப்போ எனக்கு இன்னும் கூடுதலான என்ன கேள்வி வருதுன்னா, கே பி முனுசாமி அவர்கள் ரொம்ப ஆவேசமாக திரு இபிஎஸ் இடம் பேசினார் என்று பல ஊடகங்களும் தகவல் சொன்னாங்க. நீங்களும் அ எக்ஸ்க்ளூசிவா சொல்றீங்க. இப்போ என்னன்னா, திரு கே பி முனுசாமி அவர்கள் தானே அ பிஜேபியோடு அந்த அமித்ஷா அவருடைய மேடையில வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அருகில வந்து அமர்ந்திருந்தார். அந்த கூட்டணி உறுதி செய்ததில் அவருக்கும் மிகப்பெரிய ஒரு பங்கு உண்டு. அப்ப பிஜேபியோடு ஒரு பக்கம் உடனும் வைத்துக் கொண்டார். அ பிறகு பிஜேபி நடத்தக்கூடிய இந்து முன்னணி நடத்தக்கூடிய ஒரு மாநாட்டுல கலந்ததுக்கு வந்து அவர் வந்து எதிர்வினை ஆற்றார் அப்படின்னா, அவருடைய நிலைப்பாடு என்ன? அப்போ அந்த சமயத்துல செங்கோட்டையன் அவர்களுக்கு செக் வைக்கிறது தான் அவருக்கு ஒரே நோக்கமா இருந்துச்சா? அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, கொள்கை கொள்கை கூட்டணி வேற, தேர்தல் கூட்டணி வேற.
ம்.
அப்படித்தானே அவங்களுடைய விளக்கம் சொன்னது அதானே சொன்னார். நீங்கள் கேபி முனுசாமி தான் அது பேட்டி கொடுத்தாரு, பார்த்தீங்களா? நீங்கள் நீங்கள் பிஜேபி கூட்டணி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கேபி முனுசாமியும் எஸ்பி வேலுமணியும் தான் பேட்டி கொடுத்தாங்க, புரியுதுங்களா?
ம், ம்.
இது வந்து அப்படி கிடையாது, நாங்கள் கொள்கை ரீதியாக எங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய உரம் முரண்கள் இருக்கலாம், தேர்தல் கூட்டணி
ம், ம். ம். ஆனா இதே திரு கே பி முனுசாமி அவர்கள், சைதை துரைசாமி அவர்கள் வந்து தன்னுடைய அலுவலகத்திலே அவர் பேட்டி கொடுத்திருந்தார். பிஜேபியோடு உடன் வைக்கும்போது உடன் வைக்க வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தை தெரிவிக்கும் போது கடுமையாக சைதை துரைசாமியை விமர்சித்ததும் இதே கே பி முனுசாமி என்பது குறிப்பிடத்தக்க விஷயம்.
இல்லை, அதுதான் நீங்கள் அதுதான் கேபி முனுசாமிலாம் நீர்த்து போயிட்டாரு ரொம்ப.
ம்.
எடப்பாடியோடைய ஒரு ஒரு வழி இல்லாமல் தேவைப்பட்டால் அவர் பயன்படுத்திக்கிறார் எடப்பாடி.
ம்ஹ்ம். ம், ம்.
ஏன்னா பிஜேபி அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜெயக்குமார் தாங்க ஓட்டிட்டு இருந்திருப்பாரு.
ம், ம், ம்.
நீ ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் தான் பதில் சொல்லிட்டு இருந்திருப்பார்.
ஓகே.
அந்த பிஜேபி விஷயம் வந்ததுக்கப்புறம் கேபி முனுசாமி வந்துடுவார். நீங்கள் அதுக்கு முன்னாடி வரைக்கும் கிடையாது. நீங்கள் சவுத்தில் உதயகுமார், சென்னையில் ஜெயக்குமார், நீங்கள் அந்த வட மாவட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி, இப்படி தான் வச்சு எடப்பாடி தெளிவாக அரசியல் பண்ணிட்டு இருந்தார்.
ம், ம். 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 ம், ம்.
இப்போ இந்த சீனில் ஜெயக்குமார் மட்டும் ஒதுக்கிட்டார்.
ம், ம்.
காரணம் என்னன்னா, அவர் அவர் ஏற்கனவே பிஜேபி விஷயத்தில் ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறதுனால அவர் பெருசாக இல்லை.
பிஜேபி கூட்டணி விரும்பல அவரு. ம். ம், ம்.
கேபி முனுசாமியையும் உதயகுமாரையும் வச்சுட்டு ஒரு அரசியல் ரீதியான சில விஷயங்களை பேசிட்டு இருக்காரு.
ம், ம், ம். ம்.
அதனால
இப்ப கே பி முனுசாமி செயல்பாடுகளால கூடுதலான கேள்விகள் வருது. ஒரு ஏற்கனவே அவர் வந்து ஓபிஎஸ் அணியிலிருந்து வந்தவர். அ இப்போ ஓபிஎஸ் ஆமா, கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கிறார் ஓபிஎஸ் அணியில இருக்கும்போது.
எடப்பாடியை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. எடப்பாடி மிக கடுமையாக இருந்துச்சு. ஆமாம் ஆமாம்,
இப்போ அ ஓ இபிஎஸ்க்கு இப்படி ஒரு நெருக்கடி கொடுக்கிறார் அப்படின்னா, ஒருவேளை ஓபிஎஸ்னுடைய ஊதுகுழலாக இவர் வந்து செயல்படுகிறாரா? ஓபிஎஸ் இவரை வைத்து மறைமுகமாக இபிஎஸ்க்கு ஒரு அழுத்தம் கொடுக்கிறாரா?
அதுக்குத்தானே வாய்ப்புகள் இல்லைன்னு வச்சுங்களேன். அவர் ஓபிஎஸ் வந்து ரொம்ப ஆக்டிவாக இல்லைங்கிற வருத்தத்தில் தான் வெளியே வந்தாங்க அவங்கெல்லாம் வச்சுங்களேன். ஒன்றா சேர்றப்போ ஒன்றா இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் தன்னை சார்ந்தவங்களை யாருமே அவர் காப்பாற்றலை அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு கேபி முனுசாமிலாம் வெளியே வந்துட்டார்.
ம், ம்.
பட் அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு லோக்கல் பாலிடிக்ஸ் இருக்கிற மாதிரி தெரில கேபி முனுசாமி கிட்ட.
ம், ம், ம். ஏன்னா திரு ஓபிஎஸ் அவர்களும் இந்து முன்னணியை வந்து கண்டித்து ஒரு அறிக்கை விட்டிருந்தார். தந்தை பெரியாரையும் அறிஞர் அண்ணாவையும் விமர்சனம் செய்தது வந்து
அவருக்கு வருத்தம், அவரை கூப்பிடலன்னு வருத்தமாக கூட இருக்கலாம்.
<laughs>
அந்த வருத்தம் தான் அது. அதில் வந்து கேபி ஆமாம் ஆமாம் அவரும் போய் உட்காந்துருப்பாரு.
ஓ கூப்பிட்டுருந்தா அவரும் போயிருப்பாரு. ஆமா, ஆமா. ம், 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 ம்.
என்ன நம்மளை கூப்பிடலையே, அண்ணா திமுக நம்ம ஒரு பார்ட்டில் இருக்கோம், நம்மளுக்கு ஒரு மரியாதையே இல்லைன்னு கூட அவர் நினச்சிருக்கலாம்.
ஓஹோ! ஆமா. ம், ம், ம்.
இதே மாதிரி தான் டிடிவியும் உடனே அறிக்கை விடுறாரு, அவரும் அறிக்கை விடுறாரு.
ஓ! ம். அவரும் அறிக்கை விட்டிருந்தாரு. கண்டிச்சு அறிக்கை விட்டிருந்தாரு. இந்து முன்னணி.
என்ன காரணம்னா அவங்களுக்கெல்லாம் கூப்பிடலங்கிற வருத்தம்,
ஓ! நாங்கலாம் வந்து அதிமுக இப்ப வந்தது, நாங்கலாம் அப்போல இருந்து இருக்கோம். எங்கள கவனிக்கலையே எஜமான்ற மாரி. ஆமா.
அதுதாங்கிற வருத்தம் தான் வச்சுங்களேன். இன்னொரு விஷயமும் நேற்று நடந்திருக்கு ஏடிஎம்கே மீட்டிங். அதாவது இந்த பூத் கமிட்டி சம்மந்தமாக இந்த ரெக்கார்டு ரெடி பண்ணுறாருல, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்ச ரூபா செலவாகுதான். ஜெராக்ஸ் போடுறதுல ஆரம்பிச்சு ஸ்கேன் பண்ணி போடுறதுல அதில் மாவட்ட செயலாளர் எல்லாம் புலம்பி செம புலம்பல் ஒவ்வொரு முறையும்.
ம், ம். மொத்தம் ஆல் ஓவர் தமிழ்நாடு. ம்.
ஆமாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ஜெராக்ஸு, அது கலரு கலர் ஜெராக்ஸு ஸ்கேன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லேயே அவ்வளோ செலவு பண்ணுறோம், ஒன்றும் வழி இல்லையேன்னு அதுக்கு ஒரு டீம் அது ஒரு புலம்பிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம், ம். அந்த காப்பீஸ் எடுக்கிறதுக்கே வந்து ம், ம். ம், ம், ம்.
அதனால் மொத்தத்தில் அதிமுக மாவட்ட செயலாளர் கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது கிட்டத்தட்ட புலம்பலாக தான் தெரிஞ்சிருக்கு. நேற்று பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்கப்பூர்வமாக எதுவும் பெருசாக இருந்த மாதிரி தெரியல ஹக்கீம்.
நிச்சயமா சார். இந்த கடந்த ரெண்டு நாள் அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துல என்ன நடந்தது என்ற பல அரிய தகவல்கள வந்து எக்ஸ்க்ளூசிவா எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி ஹக்கீம், நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.